மீன் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, இறக்க வேண்டியதுதான். எங்க போச்சு இந்த அக்கா? எக்கோ சீக்கிரம் வாக்கா இங்க. வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. குழம்பு இறக்கி கீழே வையே, மீன் வறுக்கலாம். தாவா எடுத்து போகணும் அதில். இதை இறக்கிறேன்டி. ஏண்டி குழம்புல கொத்தமல்லி போட்டியா? ஆமா, இங்க கருவேப்பிலைக்கே வழி காணுமா, கொத்தமல்லி வேற. இந்த கருவேப்பிலை போட்ட மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. போட்டேன் போட்டேன், ரெண்டே ரெண்டு எனக்கு தான் கிடச்சிது, அதான் போட்டேன். கொத்தமல்லி போய் கடையில் போய் வாங்கின சொல்லி சதீஷ் கிட்ட 10 ரூபா கொடுத்து அமிச்சேன், 50 ரூபாவா? ஆமா ஆமா, 50 ரூபா தான் கொத்தமல்லி. இப்போ தெரிஞ்சதானே கேட்குறியா கொத்தமல்லி போட்டேனே? ஒருவேளை வாங்கி போட்டேன் நம்மன்னு கேட்டேன். கட்டு 10 ரூபா விற்கும் போதே வாங்க மாட்டேன், இல்லை ஒரு 50 ரூபா எப்படி வாங்குவோம் பாரு. அதுவும் சரிதான். சும்மா வள வளன்னு பேசி நிற்காத, உனக்கு வேணா போய் வாங்கிட்டு வந்து போடு, இல்லைன்னா குழம்பு இறக்கு கீழே. ஏமா 50 ரூபா கொடுத்தா என்னால் வாங்க முடியாது. அப்போ மீன் குழம்பு இறக்கு கீழே. ஆ, குழம்பு இறக்கியாச்சு. மீன் வறுக்கிறது தவா போடுங்க. ஒத்தி போனா போனா மீன் வறுக்கிறது தவா எடுத்துன்னு வரதுக்கு நான் ஆளை காணோம். அவ்வளோ குரல் கொடு. போனா போன இடம், வந்தா வந்த இடம், அங்கேயே போய் உட்காந்துக்கனால அப்படியே. எடே பெரிய பொண்ணு சீக்கிரம் வாடி, அடுப்பு தீ போதே.
ஆ, இதை வரேங்க்கா வரேங்க்கா. வர்றதுக்குள்ள அப்படியே ஏலம் போடுவீங்க பெரிய பொண்ணு பெரிய பொண்ணுன்னு.
இந்த அடுப்பு தீ போகுதுடா, போனமா வந்த மாதிரி இருக்க மாட்டியா? இந்த தின்ன மேல இருக்கிற அந்த தோசை தவா தூங்கி வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம்?
ஓ, சின்ன மலை தான் இருக்குன்னு ஈஸியாக சொல்லிட்டேன். அது மேலே என்ன நடந்துச்சு தெரியுமா? அரிசி முட்டை, கோலமாவு முட்டை, அப்புறம் இன்னும் என்னவோ இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி போட்டு நல்லா போட்டு துலக்கி எடுத்துன்னு வந்திருக்கேன், சுத்தமாக க்ளீன் பண்ணி. நான் மீன் வறுக்க போகிறேன்ல. ஆ, இந்த தோசை மேலே இதெல்லாமா தூக்கி வைப்பாங்க.
இதெல்லாம் இந்த பசங்க பண்ற வேலை.
உடனே அதுங்க மேலே பழி போட்டுருவேன். ஏன்னா அதுக்கு தான் நீங்கள் இல்லை.
சரி, நல்லா சோப்பு போட்டு தொடங்க.
ஆ, நல்லா நார் போட்டு சோப்பு போட்டு துலக்கி எடுத்துன்னு வந்திருக்கேன். தலை தலை அடுப்பில் வைக்கிறேன்.
ஆ, வை வை.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆச்சு ரெடி ஆச்சு. வேணா சாப்பாடு போட்டு சாப்பிட்றீ.
ஐயோ, வருத்தம் மீன் இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன்.
இந்த குழம்பு மீன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்டா இருக்கும். கத்திரிக்காய் போட்டு வரா மீன் போட்டு வச்சு குழம்பு செம்மையா இருக்கும் தெரியுமா? அதான் ஏரி மீன், அதுவா குழம்பு என்ன வாசனையா இருக்கு பாரு.
ஏம்மா, உனக்கு வேணா நீ போட்டு சாப்பிடுவேன். நான் வந்து வரால் மீன்லாம் வறுத்து சாதத்துக்கு வச்சு தான் சாப்பிடுவேன். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுனுக்கேன்.
ம், தள்ளு தள்ளு.
தள்ளி வந்து அரை மணி நேரம் ஆகுது. கண்ணை திறந்து அங்கே வேலை செய்.
இருக்குதுல பெரிய மீனா போட்டிருக்கேன்.
அக்கா, ஒன்றே ஒன்று தானே பெருசாக இருக்குதா?
இல்லடி, ஒரு 4-5 பெருசு பெருசா இருக்குதுடி.
சரி, அதில் ஒரு நாலு மட்டும் எனக்கு கொடு.
ஆசை பாத்தியா, நான் அவனுக்கு கொடுத்துட்டே மீதி பேர்ல வேடிக்கை பார்த்து நின்று இருக்கணுமே.
அக்கா, உங்களுக்கு சின்ன சின்ன மீன் இருக்குல்ல, அது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்ல கதையா இருக்குதே.
எவ்வளோ வேலை செஞ்சிருக்க தங்கச்சிக்காக ஒரு நாலு மீன் விட்டு கொடுக்க மாட்டீங்களா?
தங்கச்சின்னு சொல்லிட்டேன்,
ஐயோ, அவசரப்பட்ட தங்கச்சின்னு சொல்லிட்டேனே, தருமா தராதா தெரியலையா?
அதனால போனா போகுது. ரெண்டுமே எடுத்துக்கோ.
என் மறுபடியும் ரெண்டாவது குத்துச்சே.
மீதி ரெண்டுமே இந்த தங்கச்சிக்கு தானக்கா. அடி வாங்குவேன், உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. கும்மனு அண்ணன் வீட்லயே மீனை கொடுத்துட்டு வரையும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் மட்டும் கொடுங்க, கத்திரிக்காய் கார குழம்பு வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். என் திமுரு மொத்தத்தையும் வாங்கி வந்த மீன் மொத்தத்தையும் எங்க அவங்களுக்கு கூட கொடுக்காம எனக்கு ஒண்ணுதான் தருவீங்க, ஒண்ணுதான் தருவீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு இழுத்த வாய்ச்சி மாதிரி தெரிஞ்சு போல இருக்குது.
என்ன கோவம் தெரியுமா இதுக்கு?
உன்னை யார் எடுத்துன சொன்னது? ஆ, உன்னை யார் எத்தனை சொன்னது முதல்ல கேட்கறேன் நான். கத்திரிக்காய் வெண்டைக்காய் கொடுத்தாங்க கும்மன் வாங்க வேண்டியது என்ன? இந்த மீன் எடுத்துட்டு வந்து பத்தாதுன்னு நானே க்ளீன் பண்ணி நானே மசாலா தடவி நானே குழம்பு வச்சுன்னு இருக்கேன். ஆ, என்னை பார்த்தா உங்களுக்கு இழுத்த வாய் மாதிரி நல்லா தெரியுது போல இருக்குது. ஆமா ஆமா, நாங்களாம் எடுத்துட்டு வந்தது எது, நாங்களாம் வாங்கி வந்தது எது, நாங்களாம் க்ளீன் பண்ணது எது, நாங்களாம் சமைச்சது எது? இந்த அம்மா தான் புதுசா அதிசயமா எல்லாமே செய்றாங்க.
தின்றதுக்கு வேலை செய்யறதுக்கு போய் இப்படி அடிச்சிக்கலாமா சொல்லு? இப்போ வேலை செஞ்சுட்டு நம்ம தானே சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக மீன் சாப்பிட போகிறோம். இதுக்காக போய் சண்டை போடலாமா?
அதுக்கு சொல்லுடி, எது வந்தாலும் ஒரு நியாயம் வேணும்ல. இம்மா எனக்கு பெரிய மீனே வேணாம், எனக்கு நீயே சாப்பிடு. நீ ஒன்றும் அழுதுனே கொடுக்க தேவையில்ல, எனக்கு ஒன்னே போதும், ஒன்று நீயே எடுத்துக்கோ.
அதை தானே முன்னாடியே சொல்லிச்சு. இப்போ எதுக்கு இப்போ சண்டை போட்டு அது கொடுக்குற மீனை வேணான்னு சொல்கிறேன்? நீ கதை வளர்த்தி எப்போ பழகுதா?
நம்மளா வேணா விட்டு தரலாம், புரியுதா? நம்மளோட உரிமையை கேட்டு நம்ம வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு வேணாம் சொல்லிட்டு நம்ம விட்டு தரலாம். அவங்களே எப்படி நம்ம உரிமையை பறிக்கலாம்?
பொல்லாத உரிமை.
மீன் தீஞ்சு போச்சு, இப்போ திருப்பி போடுங்க. சின்ன வயசுல தான் இந்த மாதிரி சாப்பிட்ற பொருளுக்கெல்லாம் சின்ன பிறண்டுன்னு சண்டை போட்டு இருப்போம். எருமை கடை வயசாகுது, இன்னமும் சாப்பிட்ற விஷயத்துல சண்டை போடுறா பாரு. எத்தனை வயசானாலும் சாப்பிட்ற பொருள்னா சாப்பிட்ற பொருள் தான், நான் யாருக்கும் தரமாட்டேன். பெரிய பொண்ணு திருப்பி போடுதே.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னை கரண்டி வச்சு திருப்பி போடுறீ, சுட போதே.
வல்லவனுக்கு கையே ஆயுதம்.
அப்படிதான் பெரிய பொண்ணு, திருப்பி போடு, திருப்பி போடு, டக்குன்னு போடு. சூடு வச்சுக்கின்னு ஐயோ அம்மான்னு கத்தி ஓட போறா ஒருத்தி இன்னைக்கு.
நல்லா சூப்பராக வந்திருக்குக்கா.
தள்ளு நான் பார்க்குறேன். ஆமா நல்லா வெந்திருக்கு, பரவாயில்ல. மீன் மேல கோடெல்லாம் போட்டிருக்கால, மசாலா நல்லா ஊறி போயிருக்கும். நான் சொல்லவே இல்லை அவகிட்ட கோடு போட சொல்லி. சொல்லாம ஒரு வேலை செஞ்சிருக்கேன்னா அது இதுதாம்மா. ஆமா எங்களுக்கு சமைக்கவே தெரியாது பாரு. பெரிய மீன் அப்படியே போட்டு சமைச்சா அதுல இருந்து இந்த மசாலா தான் எப்படி ஊறும். அதனால தான் உடம்பு நல்லா கோடு போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ மசாலா நல்லா ஊறி நல்லா வெந்து நல்லா டேஸ்டா இருக்கும் பாரு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்று பெரிய பொண்ணு.
எண்ணெயா? எண்ணெய் நிறைய ஊற்றுனா தான் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏடி போதும் போதும்டி, எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவ? போதும்டி போதும்டி. எண்ணெய் விற்கிற விலையில எவ்வளோ எண்ணெய்மா ஊத்துறா இவ?
ஐயா நானே கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன்.
ஏண்டி எண்ணெய் நிறைய சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாதுடி.
இது வந்து மரச்சக்க எண்ணெய் தானே, உடம்புக்கு நல்லது தான், கெடுதலாம் ஒன்றும் கிடையாது.
எதுவாக இருந்தாலும் அளவோட சாப்பிடணும்டி. அளவுக்கு முன்னால் அமுதமும் நஞ்சு சொல்லியிருக்காங்களே, திட்டமாக தான் யூஸ் பண்ணணும். நீ பாட்டு இஷ்டத்துக்கு ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயை வச்சு 4 மீன் பொரிச்சு எடுக்கலாம். இது பெரிய பெரிய மீனா. இதோட எண்ணெய் ஊற்றாத, எண்ணெய் எடுத்து வை, ஓரமா வை. எண்ணெய் பாட்டில் அப்படி கண்ணில் பார்க்கக்கூடாது, மொத்தத்தையும் தீத்துருவாளுங்க.
நான் பாட்டு ரொம்ப தானே இருந்தேன், நீ தானே எண்ணெய் ஊற்று எண்ணெய் ஊற்றுன்னு சொன்னேன்.
கொஞ்சமாக ஊற்றணும்டி.
ஆமாம், வேலை செஞ்சாலும் தப்பு, வேலை செய்யலைனாலும் தப்பு உனக்கு. இந்த கீதா ராணி வந்து வருவாளுங்க, கையை கழுவுவாங்க, எண்ணெய் போடுவாங்க, சாப்பிட்டு போயினே இருப்பாங்க. இங்கே மாடு மாதிரி நான் மட்டும் வேலை செஞ்சு நிற்கேன். என்னை பார்த்தா மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல.
அவங்க ரெண்டு பேரும் வட்டம் தான் நானும் பார்த்துன்னு இருக்கிறேன். எப்படி இலையில கை வைக்கிறாங்க பார்க்கலாம், மீனை எப்படி சாப்பிட்றாங்க பார்க்கலாம். ஆமாம் இப்படி தான் சொல்லும்.
அப்போ அவளுங்க மீன் எனக்கே கொடுத்துருங்க.
பெரிய பொண்ணு வாடி, நம்ம பரிமள வீட்டில் போயிட்டு வாழை அத்தனை வரலாம்.
ஐயோ பரிமளா வீட்டுக்கா? நான் வர மாட்டேப்பா.
இந்த மீன் குழம்பு வச்சு மீனில் வச்சு சாப்பிட்டா வாயில் தானே சூப்பராக இருக்கும்.
காலைல எங்கள் வீட்டுக்காரன் வந்து பரிமளா நல்லா திட்டி விட்டேன். அதை அது விட்டேன்னா நான் வர மாட்டேப்பா.
வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டே நீ. அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டேன், வா வா.